ஆனா பாஷோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா வாழைப்பழம்னு அர்த்தம். யாராவது வாழைப்பழம்னு பேர் வைப்பாங்களா? அது நம்ம ஊர்ல வாழைப்பழ காமெடி தான் ரொம்ப ஃபேமஸ். என்னுடைய சொந்தக்காரர் ஒருத்தருக்கு ராம் அப்படின்னு பேர், ஆர் ஏ எம் அப்படிதான் எழுதுவார். அவர் போய் நியூமராலஜிக்காரரை பார்த்திருக்காரு, இது எனக்கு சரியாவே இல்லை, என்ன பண்ண அப்படின்னு. ஒன்னும் கவலைப்படாதீங்க, நாலு ஆறு போடுங்க, மூணு ஏ போடுங்க, மூணு எம் போடுங்க, ஒன்பது எழுத்து, உங்க வாழ்க்கையே அமோகமா இருக்கும். அவர் உங்க பேர் என்ன அப்படின்னா ராம் அப்படிங்கிறார். நாஞ்சில்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நிறைய அர்த்தம் இருக்கு, அதுல ரொம்ப முக்கியமான அர்த்தம் ஏர் கலப்பை அப்படின்னா. ஒரு பேர்ல எவ்வளவு அர்த்தம் இருக்கு பாருங்க. ஏர் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அழகுன்னு அர்த்தம். ஒரு கொத்தனாருக்கு நமக்கு ஃப்ரெண்டா இருந்தாருன்னு வைங்க, நம்ம வீடை கட்டி முடிச்சு போகும்போது அவர் தான் பரம விரோதியா போவார். கவிஞர் அறிவுமதி உங்க எல்லாருக்கும் தெரியும். அவருடைய உண்மையான பேர் மதி அழகன். அவர் தான் எழுதுவாரு, இரண்டு அடி கொடுத்தால் தானே நீங்கள் திருந்துவீர்கள், அதை வள்ளுவனிடமே வாங்கிக் கொள்ளுங்கள். பார். வள்ளுவர் ரெண்டு அடி தான் கொடுக்குறார், ரெண்டு அடி கொடுத்தாதான் நீங்களாம் திருந்துவீங்க, அதை வள்ளுவன்ட்டையும் வாங்கிக்கோங்க அப்படிம்பார். நம்ம எல்லாம் யங்ஸ்டரா இருக்கும்போது மொத மொத புத்தகம் எப்ப படிக்க ஆரம்பிச்சோம்? எடுத்த உடனே நம்ம ஜெயகாந்தனுக்கோ பார்த்தசாரதிக்கோ அசோகமித்திரனையோ நாஞ்சில் நாடன் ஐயாவையோ நம்ம படிக்கல. மொத மொத நம்ம படிக்க ஆரம்பிச்சது என்ன? பாக்கெட் நாவல் தான் படிக்க ஆரம்பிச்சோம். அதுதான் நம்மள மொத எழுத்தின் பக்கம் வசீகரித்தது. இந்த அழகிய கிண்ணத்தில் பூக்களை அடுக்கி வைப்போம், அரிசிதான் இல்லையே. அரிசி எடுக்கிற பாத்திரம் அது, அரிசி வீட்டுல இல்ல, அதுக்கு என்ன செய்ய முடியும்? பூக்களை அடுக்கி வைப்போமே. முன்னாடி எல்லாம் பாருங்களேன், நம்ம குடும்பத்தின் பேரை வச்சே நம்ம எந்த குடும்பம்னு சொல்லிடலாம். ஏன்னா தாத்தா பேரு பேரனுக்கு வரும், அந்த பேரன் பேரு அடுத்தவருக்கு வரும், அப்படியே அந்த ஒரு பேரை வச்சு அந்த குடும்பமே ரொட்டேஷன்ல ஓடிட்டே இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு பிடிச்ச குலதெய்வ பேர் வைக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் பார்த்தா தலைவர்கள் பேரெல்லாம் வைக்க ஆரம்பிச்சாங்க. கம்யூனிஸ்ட் சிந்தனை வந்தோடனே லெனின், பிடல் காஸ்ட்ரோ, சேகுவேரா அந்த மாதிரி பேரெல்லாம் வர ஆரம்பிச்சது. அப்புறம் சமஸ்கிருத பேரு நிறைய பேரு நல்லா ஸ்டைலா இருக்கு அப்படின்னு வைக்க ஆரம்பிச்சோம். இன்னைக்கு பேரு நியூமராலஜிக்காரர் என்ன சொல்றாரோ அதான் நம்ம பிள்ளைக்கு பேர். என்னன்னு ஆரம்பிச்சு எச்சில முடிங்க அப்படின்னா என்ன தேவை ஒரு பேரை வச்சிடுறாங்க. இல்ல வச்ச பேரை அவர்கிட்ட போய் கேட்டு மாத்திக்கிறாங்க. என்னுடைய சொந்தக்காரர் ஒருத்தருக்கு ராம் அப்படின்னு பேர், ஆர் ஏ எம் அப்படிதான் எழுதுவார். அவர் போய் நியூமராலஜிக்காரரை பார்த்திருக்காரு, இது எனக்கு சரியாவே இல்லை, என்ன பண்ண அப்படின்னு. ஒன்னும் கவலைப்படாதீங்க, நாலு ஆறு போடுங்க, மூணு ஏ போடுங்க, மூணு எம் போடுங்க, ஒன்பது எழுத்து, உங்க வாழ்க்கையே அமோகமா இருக்கும். அவர் ராம் ராம்னு இன்னைக்கு சொல்லிட்டு தெரிகிறார். உங்க பேர் என்ன அப்படின்னா ராம் அப்படிங்கிறார். இப்ப பேர் என்பது எவ்வளவு பெரிய சென்டிமெண்டான ஒரு விஷயமாக நமக்குள்ள இருக்கிறது என்பதை நாம யோசித்து பார்க்க வேண்டும். நிறைய விஷயம் இருக்கு. ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் தான் எழுதினார். அங்க அவர் வடநாட்டு பக்கம் இருந்த போது பழங்குடி மக்கள்லாம் தங்கள் பிள்ளை பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிறதுக்கு யோசிக்கவே மாட்டாங்களாம். திங்கக்கிழமை பிறந்த அந்த பிள்ளை பேரு திங்கள், செவ்வாய்க்கிழமை பிறந்த செவ்வா. எவ்வளவு ஈஸி பாருங்களேன், ரிஸ்கே கிடையாது. அது என்ன கிழமை? காலண்டர் கிளிடா, ஞாயிறா, உன் பேரு இன்னைக்கு ஞாயிறு, அவ்வளவுதான். அப்படி பேர் வச்சிருந்திருக்காங்க பழங்குடி மக்கள் பேர். இப்படி பேர் நம்ம ஏரியாலையும் வைக்கிறாங்க. என் கூட நாலாப்புல ஒருத்தன் படிச்சான், அவன் பேர் வெள்ளியன்னு பேர். இப்படி பேருக்கு எங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்களுக்கே புதுசா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லை. அவன்கிட்டயே கேட்டோம், உனக்கு ஏன்டா வெள்ளியன்னு பேர் வச்சாங்க? நான் வெள்ளிக்கிழமை பிறந்தேனா அதனால எனக்கு வெள்ளியன்னு பேர் வச்சுட்டாங்க அப்படின்னா. நாங்க சொன்னோம், நல்ல வேளை நீ சனிக்கிழமை பிறக்கல, உன் நிலைமை என்ன கதிக்கு ஆளாயிருக்கும். அதே மாதிரி நம்ம ஊர்ல நிறைய பெண் குழந்தைகள் பிறந்தால் போதும் பொண்ணுன்னு வைப்பாங்க. மதுரை பக்கம், இங்க உண்டான்னு தெரியல. போதும் பொண்ணு, வேண்டாம் பொண்ணு, வேம்பு இப்படி எல்லாம் வைப்பாங்க. பாலகிருஷ்ணன் ஐயா பதிவு செய்கிறார், நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும் எட்டாயிரம் போதும் பொண்ணு இருக்கிறாங்க. அபிஷியலா எட்டாயிரம் பிள்ளைகளுக்கு போதும் பொண்ணுன்னு பேர் வச்சிருக்காங்க. இங்கதான் திருவள்ளூர் மாவட்டத்துல வேண்டாம்னே ஒரு பிள்ளைக்கு பேரை வச்சிருக்காங்க. அந்த பிள்ளை நல்லா படிச்சு ஜப்பான் கம்பெனியில வேலையை வாங்கி இப்ப அந்த வேலையவே வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை சென்னையில வேலை பார்த்துட்டு இருக்கு. வேண்டாம்னு யாராவது பிள்ளைங்களுக்கு பேர் வைப்பாங்களாங்க? இப்ப பேரில் என்ன இல்லை என்றால் பேரில் தான் நம்முடைய சுயம் இருக்கிறது, பேரில் தான் நம்முடைய கௌரவம் இருக்கிறது, பேரு தான் எல்லாமே அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். இடையில அந்த வாசிப்பு பழக்கம் நல்லா வர ஆரம்பிச்ச உடனே நிறைய புத்தகங்கள் வாசிக்கிறவங்க பிள்ளைகளுக்கு என்ன பேர் வச்சாங்க தெரியுமா? அரவிந்தன்னு பேர் வச்சாங்க, பூரணின்னு பேர் வச்சாங்க. பார்த்தசாரதி எழுதின புத்தகத்துல உள்ள கதாநாயகன் கதாநாயகி. தமிழ் ரோஜா அப்படின்னு வைரமுத்துவுடைய தண்ணீர் தேசத்தை பார்த்தெல்லாம் பேர் வைத்தார்கள். எங்க வீட்டிலேயே ஒரு தமிழ் ரோஜா இருக்குது, அதை பார்த்துதான் நாங்க பேர் வைத்தோம். அப்ப ஒரு கதையில் வருகிற நாயகன் நாயகியை நம் குடும்பத்தில் ஒருவராக பார்க்க முடியும் என்று நிரூபித்ததற்கு பெயர் என்றுதான் பெயர். அந்த எழுத்தாளரை நம்ம நேசிக்கிறோம் என்பதை நம்ம எப்படி அடையாளம் காட்டணும்? கதையில வர்ற நாயகன் நாயகியை நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு பேர் வைப்பதன் மூலமாக மோகமுள்ள வருகிற பாபுங்கிற பேர், யமுனாங்கிற பேரெல்லாம் நிறைய அந்த நேரத்தில் பிள்ளைகளுக்கு வைக்கப்பட்டது என்றால், நந்தினி, பொன்னியின் செல்வன் பார்த்துட்டு நந்தினி, வந்தியத்தேவன், அருண்மொழி அப்படிங்கிற பேரெல்லாமே அந்த பொன்னியின் செல்வன் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வைத்த பெயர்கள். நிறைய தமிழ் பெயர்கள் திராவிட கழகம் வந்ததுக்கு அப்புறம் எல்லா பேரையும் அழிடா போட்ட முதல்ல இருந்து போடுன்னு எல்லாமே தமிழ் பெயராக வைக்க ஆரம்பித்தது. ஒரு அழகான பழக்கம் வந்திருக்கிறது. இன்னைக்கு யார்கிட்ட கேட்டாலும் அதிகுணன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க, யாழினின்னு பேர் வைக்கிறாங்க, மகிழ்மித்திரன் பேர் வைக்கிறாங்க. பேருங்கிறது எவ்வளவு பெரிய அடையாளம். கீழடியில உடைஞ்ச அந்த பானை ஒண்ணு எடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த பானையில் ஒரு பெண் தன்னுடைய பெயரை கோதை என்று எழுதியிருக்கிறார். பெயரில் என்ன இல்லை? மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வச்ச பேரு இன்னைக்கும் வைக்கிறோமா இல்லையா? இன்னைக்கும் கோதை இருக்கிறாள், இன்னைக்கும் பூங்கோதை நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்றால் எத்தனை ஆயிரம் ஆண்டு கடந்தாலும் எங்கள் தமிழர்களுடைய வேர் அழியாமல் தொடர்ச்சியாக வரும் என்பதற்கு இந்த பேர் தானங்க அடையாளம். கண்ணகி பேருக்கே அர்த்தம் இருக்கு, கண்களால் சிரிப்பவள் அப்படின்னு அர்த்தமா கண்ணகி. ஆனா அந்த பிள்ளை சிரிக்க விட்டாரா கோவலன்? பேர் என்னதான் வச்சாலும் நம்ம தலையில விதின்னு ஒண்ணு இருக்கும் பாருங்க. அவளை சிரிக்கவே விடல, ஆனா அவள் கண்களால் சிரிப்பவள் அப்படின்னு அர்த்தமா. மாதவி அப்படிங்கிற பேருக்கு மிகப்பெரிய தவம் செய்து பிறந்தவள் அப்படின்னு பேர் மாதவி. ஒவ்வொரு பேருக்கு பின்னாலும் ஒரு அர்த்தம் இருக்கிறது, அடையாளம் இருக்கிறது, ஒரு அழகான சுவாரஸ்யம் இருக்கிறது. நம்ம எல்லாம் யங்ஸ்டரா இருக்கும்போது மொத மொத புத்தகம் எப்ப படிக்க ஆரம்பிச்சோம்? எடுத்த உடனே நம்ம ஜெயகாந்தனுக்கோ பார்த்தசாரதிக்கோ அசோகமித்திரனையோ நாஞ்சில் நாடன் ஐயாவையோ நம்ம படிக்கல. மொத மொத நம்ம படிக்க ஆரம்பிச்சது என்ன? பாக்கெட் நாவல் தான் படிக்க ஆரம்பிச்சோம். அதுதான் நம்மள மொத எழுத்தின் பக்கம் வசீகரித்தது. அப்ப ராஜேஷ்குமார் நாவல் படிச்சோம், பட்டுக்கோட்டை பிரபாகர் நாவல் படிச்சோம், எழுத்தாளர் சுபா நாவல் எல்லாம் படிச்சோம். அதுக்கப்புறம் தான் அதை கடந்து இன்னும் ஆழமான எழுத்து இருக்கிறதுன்னு நம்ம அடுத்த இதுக்கு வந்தோம். அதுல ராஜேஷ்குமார் நாவல் எனக்கு தெரிஞ்சு வாசிக்கிற பழக்கம் உள்ளவங்க ஒரு நூறு நாவலாவது குறைஞ்சபட்சம் படிச்சிருப்பீங்க. படிச்சவங்க வந்தா கை தட்டலாம்.
ராஜேஷ்குமாருடைய நாவல்னா அப்படியே எடுத்துட்டு போனா அப்படியே பஸ்ல போகும்போதே படிச்சுட்டு பக்கத்துல உள்ளவர்கிட்ட நீங்க படிங்க அப்படின்னு கொடுத்துட்டு போயிடலாம். ஏன்னா அதை மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அந்த ஒரு மணி நேரத்துக்கு அது ஒரு சுவாரஸ்யமா இருக்கும், பொழுது போக்குவதற்கு ஒரு நல்ல நண்பனா அது இருக்கும். ராஜேஷ்குமார்ட்ட தான் கேட்டிருக்காங்க, அவருடைய ஹீரோ பேர் என்ன? ராஜேஷ்குமார் நாவல்ல ஒரு ஹீரோ ஹீரோயின் வருவாங்கல்ல, விவேக், ரூபலா. விவேக்னு என்ன சார் பேரு உங்க நாயகனுக்கு நீங்க வச்சீங்க அப்படின்னு உடனே ராஜேஷ்குமார் சொல்லியிருக்கிறாரு, எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு தலைவர் என்றால் உள்ளத்தில் உறுதியும் உடலில் உறுதியும் கொண்ட கம்பீரமான நாயகனாக நான் விவேகானந்தர் அவர்களை பார்த்தேன். நூறு இளைஞர்களை கொடுத்தால் இந்த தேசத்தையே மாற்ற முடியும் என்று சொன்ன நம்பிக்கை நாயகன் விவேகானந்தர். ஒருவேளை அவர் காவல்துறையில இருந்தார்னா, ஒரு சுறுசுறுப்பா ஒரு விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு துறையில் இருந்தால் அவர் எப்படி இருப்பார்னு கற்பனை செய்தேன். என்னுடைய கதாநாயகனுக்கு விவேகானந்தர் நினைவாக விவேக்னு வச்சேன் அப்படின்னார். அப்ப ரூபலா எங்க இருந்து கிடைச்சாங்க? மதுரையில ஒரு அறையில தங்குறதுக்காக போயிருக்கிறார் ஒரு ஹோட்டலுக்கு. அப்ப அந்த ரிசப்ஷனிஸ்ட் இவரை பார்த்தோன்னே, சார் நான் உங்களுடைய தீவிரமான வாசகி சார், என் பேரு ரூபலா அப்படின்னு இருக்காங்க. பொதுவா பெண்கள் பேருனா கமலா, கோமலா இந்த மாதிரி தானே இருக்குது. நம்ம ரூபலா, ஆமா சார் எனக்கு வித்தியாசமா இருக்குல்ல என் பேரு, உங்க கதையில ஏதாவது ஒரு கேரக்டருக்கு இந்த பேரை வச்சீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். உன்னை யோசிச்சு பாத்துக்காரு, ஏதாவது ஒரு கேரக்டருக்கு என்னம்மா விவேக்குக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, உன்னையவே அதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறேன்ட்டு அடுத்த நாவல்லையே ரூபலாவை கல்யாணம் பண்ற மாதிரி எழுதிட்டார். நிறைய பேர் மொய்ப்பணம் அனுப்பியிருக்காங்க அவருக்கு மணியார்டர்ல. நிஜமாவே கல்யாணம் நடந்திருக்கு போல, இந்த காசு அவங்க கிட்ட கொடுங்க அப்படின்னு. எந்த அளவுக்கு ஒரு புத்தகத்தின் எழுத்துக்களை வாசிப்பவர்கள் அது உண்மை என்று நம்புகிற அளவுக்கு அந்த கேரக்டர் நம்ம மனசுல பதிஞ்சிருக்குது. பட்டுக்கோட்டை பிரபாகர் சார்ட்ட நான் பேசும்போது கேட்டேன், சார் பரத் சுசீலாலாம் உங்களுக்கு எப்படி சார் தோணுச்சு? அதுல சுசீலா ஒரு மாடர்னா ஒரு டிஷர்ட் போட்டே வருவாங்க, அதுல ஒரு வாக்கியம்லாம் இருக்கும். அதான் அந்த காலத்து இளைஞர்கள் ரொம்ப ஆர்வமா படிப்பாங்க. கேட்டேன், அவர் சொன்னார், சில பேர் வந்து நம்ம கேட்ட உடனே ஈர்த்துரும் இல்லையா, அது மாதிரி என் மனசுல எப்பயுமே இருந்துகிட்டே இருந்த ஒரு பேர் வந்து பரத்துங்கிற பேரு. சுசீலா வந்து எனக்கு ரொம்ப பிடித்த பாடகி தான் பி சுசீலா அம்மா, அவங்கள என்னுடைய நாவலுக்கு நான் கதாநாயகியாக மாற்றினேன் அப்படின்னார். அப்ப ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயும் அந்த பேர் என்பது ஒரு எழுத்தாளனுடைய கனவு, ஒரு எழுத்தாளனுடைய வாழ்க்கையின் ஏதோ ஒரு இடத்தில் அவரை தொட்டவர்கள் அதுல பெயராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்களை விட்டுறக்கூடாது, கடைசி வரைக்கும் அவங்களை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த பெயரை தன்னுடைய கதாபாத்திரத்துக்கு அவர்கள் சூட்டி இருக்கிறார்கள். நாஞ்சில் நாடன் ஐயா கூட கும்பமுனி அப்படின்னு ஒருத்தரை பத்தி எழுதியிருப்பாங்க, அது அவர் தான் அப்படிம்பாங்க, நாஞ்சில் நாடன் ஐயா தான் இந்த கும்பமுனி அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் நிறைய விஷயங்களை ரொம்ப ரொம்ப அசால்ட்டா, நக்கலா, கேலியா, கிண்டலா நினைக்கக்கூடிய வாழ்வியல் முறையை கேலி பண்ணி நிறைய வாழ்க்கையின் தத்துவங்களை, தரிசனங்களை அந்த கும்பமுனி பேசுவார். அவருடைய கதைகள்ல ரொம்ப நல்லா இருக்கும், அது தனியாவே இருக்கும், கும்பமுனி கதைகள்னே இருக்கும். வாய்ப்பு இருந்தா அதை வாசிச்சு பாருங்க. சாலப்பரிந்து அப்படின்னு ஒரு கதை அம்மா பத்தி எழுதியிருப்பார், அவ்வளவு மனசை தொடுற மாதிரி இருக்கும். யாம் உண்பேம் அப்படின்னு ஒரு கதை, அதுவும் ரொம்ப நல்ல கதை. இன்னொரு புத்தகம் தான் நான் ஒவ்வொரு புத்தக கண்காட்சியிலும் தேடி தேடி கிடைக்கல, பணுவல் போற்றுதும் அப்படின்னு ஐயாவுடைய ஒரு தொகுப்பு. இப்பதான் கேட்டேன், எல்லா இடத்துலயுமே தீர்ந்து போச்சுமா, அடுத்த பதிப்புல நிச்சயமாக உனக்கு ஒன்று தருகிறேன்னு சொல்லியிருக்காங்க.
வாசிக்க ஆசைப்படுகிறவர்கள் பணுவல் போற்றுதும் புத்தகம் அடுத்து வந்தா கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க, எழுதி வச்சுக்கோங்க. அந்த புத்தகத்தை கண்டிப்பா வாங்குங்க. தமிழ் இலக்கியத்தின் முக்கியமான புத்தகங்களை எல்லாம் பற்றி அதிலே பதிவு செய்திருக்கிறார். பணுவல்னா புத்தகம், புத்தகம் போற்றுதும் அப்படின்னு ஒரு இலக்கியவாதி எழுதுகிறார் என்றால் அதுல எவ்வளவு ஆழமான விஷயம் இருக்கும்னு நம்ம யோசிச்சு பார்த்துக்கணும். அதே மாதிரி சுபா, எழுத்தாளர் சுபானா நம்ம ஏதோ பெண் அப்படின்னு நினைப்போம். உண்மையிலே சுரேஷ் பாலா அப்படிங்கிற ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து எழுதுனதுதான் சுபாங்கிற பேர்ல எழுதுனாங்க. எவ்வளவு நட்பின் அடையாளம் பாருங்க. பேர்ல என்ன இல்ல, சுபாங்கிறது ரெண்டு பேர், ஆனா ஒரே பேர்ல நட்பாக இன்றைக்கு வரைக்கும் தொடர முடியும் என்று அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். எவ்வளவு ஆச்சரியம். ஒரு ரெண்டு பேர் நட்பா இருக்கிறது பெருசு கிடையாதுங்க, கடைசி வரைக்கும் நட்பா இருக்காங்க பாருங்க. நாமெல்லாம் எத்தனை பேர் கூட பழகி இருக்கிறோம். பத்து நாள் பழகும் போதே பதினொன்று நாள் சண்டை வந்துருது. ஒரு கொத்தனாருக்கு நமக்கு ஃப்ரெண்டா இருந்தாருன்னு வைங்க, நம்ம வீடை கட்டி முடிச்சு போகும்போது அவர் தான் பரம விரோதியா போவாரு. நமக்கு ஃப்ரெண்டு தான், அதனால வீடு கட்டுற ஆர்டரே அவருக்கு கொடுப்போம். ஆனா வீடு கட்டி முடியும் போது அவர் நமக்கு விரோதியா மாறிடுவார். ஆனா எந்த சூழலிலும் நம்முடைய இடத்தை விட்டு கொடுக்காமல் இருப்பதுதான் உண்மையான நட்பு. கவிஞர் அறிவுமதி உங்க எல்லாருக்கும் தெரியும். அவருடைய உண்மையான பேர் மதியழகன். அவர் தான் எழுதுவாரு, இரண்டு அடி கொடுத்தால் தானே நீங்கள் திருந்துவீர்கள், அதை வள்ளுவனிடமே வாங்கிக் கொள்ளுங்கள் பார். வள்ளுவர் ரெண்டு அடி தான் கொடுக்குறார், ரெண்டு அடி கொடுத்தாதான் நீங்களாம் திருந்துவீங்க, அதை வள்ளுவன்ட்டையும் வாங்கிக்கோங்க அப்படிம்பார். அவர் பேர் மதியழகன். அவர் கல்லூரி படிக்கும் போது அவருடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் அறிவழகன். ரெண்டு பேருமே ஒன்னாவே சுத்துவாங்களாம். அறிவங்க மதியங்க அப்படிதான் கேட்பாங்களாம். அப்ப எழுத வரும்போது ஏதாவது புனைப்பெயர் வைத்தால் நன்றாக இருக்கும் என்று யோசிக்கும் போது தன்னுடைய நண்பன் பெயரை முன்னால் வைத்து தன்னுடைய பெயரை பின்னால் வைத்து அறிவுமதி என்று அவர் வைத்துக் கொண்டார். கொஞ்சம் வருஷம் முன்னாடி, ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவர் இறந்துட்டார். அறிவு அப்படிங்கிறவர் அறிவழகன். ஆனாலும் நான் இருக்கும் வரை என் பெயரில் என் நண்பன் உயிரோடுதான் வாழ்வான் என்று அவர் சொன்னார். அப்ப பெயருங்கிறது என்னதுங்க? இல்லாமல் போன ஒருவன் நாம் இருக்கும் வரைக்கும் நம்ம கூடவே இருப்பான் என்கின்ற உணர்வு அந்த பெயரில் இருக்கிறது என்றால் பெயர் என்பது எவ்வளவு முக்கியமான விஷயம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எழுத்தின் தாக்கம் என்பது அப்படி இருக்கு. நாஞ்சில் நாடன் அவர்களுடைய பெயர் உங்களுக்கு தெரியுமா? அவ்வளவு நேரம் பேசினார்ல, நம்மளும் நாஞ்சில் நாடன் வந்திருக்காரு அப்படின்னு. அதுவும் அவர் பேரு, அவர் பேர் கா சுப்பிரமணியன், அப்படித்தானங்க? சுப்பிரமணியன். பாரதியாருக்கு என்ன பெயர் வைக்கப்பட்டதோ அதே பெயர் தான் அதே மண்ணை சார்ந்த அவருக்கும் வைக்கப்பட்டது. ஏற்கனவே ரெண்டு சுப்பிரமணியன் இருந்தாங்க, காணாசு இருந்தாரு, இவங்கெல்லாம் இருக்கிறாங்களே அப்படின்னு ஏதாவது ஒரு புனை பெயர் வைக்கலான்னு பார்க்கும்போது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை நாஞ்சில் நாடன் அப்படின்னு ஒரு நூல் எழுதி அதுக்கப்புறம் அதை அவர் எங்கேயுமே பயன்படுத்தல. அந்த பெயரை தான் உள்வாங்கிக் கொண்டு நாஞ்சில் நாடனாக, அந்த நாஞ்சில் நாட்டின் அடையாளமாகவே அவர் இன்றைக்கு நம் முன்னால் இருக்கிறார். நாஞ்சில்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நிறைய அர்த்தம் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான அர்த்தம் ஏர் கலப்பை அப்படின்னு. ஒரு பேர்ல எவ்வளவு அர்த்தம் இருக்கு பாருங்க. ஏர் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அழகுன்னு அர்த்தம். ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம்னு ஆண்டாள் எழுதுனால ஏறார்ந்த கண்ணினா என்ன? அழகான கண்களை உடையவள். அப்ப ஏர்னா அழகுன்னு அர்த்தம். ஆனா ஏற்கலப்பை அழகா இருக்கா? ஏற்கலப்பை அழகாவா இருக்குது? அது கொஞ்சம் இப்படி கோணல் மாணலா இருக்கு. ஆனா நம்ம முன்னோர்கள் ஏன் ஏறுங்கிறதுக்கு அழகுன்னு வச்சாங்க? அழகு என்பது வெளி தோற்றத்தில் இல்லை, அதனுடைய பயன்பாட்டில் இருக்கிறது என்பதால் தான் அழகுங்கிற பேரு ஏருக்கு வந்தது.
ஏர் தானங்க அழகு. எது ஒன்று நமக்கு சாப்பாடு கொடுக்கிறதோ, எது ஒன்று நம்மை வாழ வைக்கிறதோ அதுதானே அழகு. அப்ப ஏர்தான் அழகு என்று நம்முடைய முன்னோர்கள் ரொம்ப அழகா அதற்கு பெயர் சூட்டி இருக்கிறார்கள். அதே மாதிரி அந்த நெல்லை மண்ணை சேர்ந்த வண்ணதாசன் அவர்கள், வண்ண நிலவன் அவர்கள், கலாப்பிரியா அவர்கள், இவங்க எல்லாருமே புனை பெயர் தான். எழுத்தாளருடைய நீங்க புனை பெயரை எடுத்து அதுக்கு பின்னாடி ஏன் அந்த பெயர் வந்தது வந்ததுன்னு பாத்தீங்கன்னாலே அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும். வண்ண நிலவன் அவர்களுக்கு அவங்களுடைய குருநாதர் மாதிரி இருந்த வள்ளிக்கண்ணன் தான் பேர் வச்சிருக்கிறார். வண்ண நிலவனுடைய பெயர் ராமச்சந்திரன். சந்திரன்னா நிலா தானே, சந்திரனை தமிழ் படுத்தணும்னா நிலவன். அப்ப போடியா வண்ண நிலவன் அப்படின்னு சொல்லி அவர் பேர் வச்சுட்டாரு. அவர் தான் ஒரு வார்த்தை ரொம்ப அழகா சொல்லுவார், வண்ண நிலவன், எதையேனும் சார்ந்திரு, எதையாவது ஒண்ணு டிபெண்ட் பண்ணி இருங்க, எதையேனும் சார்ந்திரு, கவித்துவம், தத்துவம், காதல், இங்கிதம், சங்கீதம் எதன் மீதாவது சாய்ந்திரு, இல்லை என்றால் இந்த உலகம் காணாமல் போய்விடும். இந்த சீரியல் மொபைல் எல்லாம் வெளியில வச்சுட்டு இதுல எதையாவது ஒண்ணு சார்ந்துருங்க. இசையா இருக்கலாம், புத்தகமா இருக்கலாம், ஒரு அழகான நட்பு வட்டமா இருக்கலாம், ஒரு நல்ல வாசகர் மன்றமாக இருக்கலாம். எதையாவது ஒன்றை சார்ந்து இருக்கும் வரைதான் நம்ம உயிர்ப்போடு இருக்க முடியும். இல்லை என்றால் இந்த உலகம் நம்மை விட்டு காணாமல் போய்விடும் என்று வண்ண நிலவன் பதிவு செய்திருக்கிறார். வண்ணதாசனுடைய பேர் நிறைய பேருக்கு தெரியும் நினைக்கிறேன். அவரோட பேரு கல்யாண சுந்தரம், கல்யாண்ஜி அப்படின்னு அவருக்கு ஒரு பேர் உண்டு. வண்ணதாசன் அவருக்கு ஏன் பேர் வந்ததுன்னா, அவருடைய அண்ணன் ஒருத்தர் கணபதினு பேர். அவருக்கு குமுதம் பத்திரிகையில ஓவியர் வர்ணம்னு ஒருத்தர் தொடர்ந்து படம் வரைஞ்சிட்டு இருந்திருக்கிறார். அந்த ஓவியருக்கு பேர் வர்ணம், ஓவியருக்கு பேரே வர்ணம், எவ்வளவு நல்லா இருக்கு. அவரும் அதே மாதிரி புனை பெயரா தான் இருக்கும். அவரை இவருக்கு ரொம்ப பிடிச்சு போய் வர்ணதாசன் தான் பேரை மாத்திருக்காரு. இவரு நம்ம அண்ணன் பேர் வர்ணதாசன்னா நம்ம கொஞ்சம் நெருங்கி போய் வண்ணதாசன் வச்சுக்குவோம் அப்படின்னு வண்ணதாசன் பேர் வச்சுக்கிட்டார். ரொம்ப நம்பிக்கை தரக்கூடிய கவிதைகளை எழுதக்கூடியவர் வந்து வண்ணதாசன். அவர் ஒரு குட்டி கவிதை எழுதியிருக்கிறாரு. நம்ம வாழ்க்கையில சில நேரம் நினைப்போம், நம்மளும் தான் ஹார்ட் ஒர்க் பண்றோம், நம்மளும் தான் முயற்சி செய்யறோம், இவங்க இவ்வளவு வேகமா முன்னேறிடுறாங்க, நம்ம கீழ்ப்படியிலேயே இருக்கிறோமே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கும்ல. அதுக்கு அவர் ஒரு அழகா ஒரு தீர்ப்பு சொல்றாரு, ஒரு தீர்வு சொல்றாரு. அவர்கள் ஓடி கடக்கிறார்கள், நாம் நடந்து கடக்கிறோம், அவ்வளவுதான். அவங்க வேமா நம்ம நம்ம எல்லை அதுதான் வைங்களேன். பிறப்புக்கும் இறப்புக்குமான ஒரு ஓட்டப்பந்தயம் தான் அந்த வாழ்க்கை. அவங்க வேகமா ஓடுறாங்க, நம்ம மெதுவா ஓடுவோம். இப்ப என்ன குறைஞ்சு போச்சு? அவங்க பத்தாவது படிக்க போறாங்க, நம்ம ரெண்டாவது படிக்க போவோம். என்னைக்காவது ஒரு நாள் பத்தாவது படிக்க போகத்தானே போகிறோம். இந்த நம்பிக்கையை நமக்குள் ரொம்ப எளிமையான இதமான ஒரு மயிலிறகு மாதிரியான வார்த்தைகளால் பதிவு செய்பவர் நம்முடைய அன்பிற்கினிய வண்ணதாசன் அவர்கள். இப்படி எல்லாத்துலயும் ஒரு பேர் இருக்கிறது. நீங்க திருக்குறள்ல ஒரு அழகான வார்த்தையை வள்ளுவர் பயன்படுத்தி இருப்பார். இப்ப கெட்டவர் அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் என்ன? கெட்டவருக்கு எதிர்ச்சொல் நல்லவர், தீயவருக்கு எதிர்ச்சொல் அதுவும் நல்லவர் தான். அப்படியா? கெட்டவருக்கு எதிர்ச்சொல் நல்லவர். அப்ப தீயவருக்கு எதிர்ச்சொல் வள்ளுவர் பயன்படுத்துகிறார் நீரவர் அப்படின்னு ஒரு பேர் பயன்படுத்துறார். நீர் அவர், இவர் தீ அவர், இவர் நீர் அவர். நீர் எப்படி பள்ளமான இடத்தை எல்லாம் தேடி சென்று நிரப்புமோ அது போல இந்த நீரவர் இருக்கிறார் இல்லையா, கெட்டவனாக இருந்தாலும் கூட அவனுக்கு தேடி சென்று உதவி செய்பவர் தான் நீரவர். நல்லவர் நல்லது செய்வார், நீரவர் கெட்டவர்களுக்கும் நல்லது செய்வார், அவர்தான் நீரவர். நீரை போன்றவர். கெட்டவன் தீயை போன்றவன்னா நல்லவர் நீரை போன்றவர். என்ன அழகான வார்த்தையை வள்ளுவர் பதிவு செய்திருக்கிறார் என்றால் அவ்வளவு விஷயங்கள் நமக்கு இவங்க ஒவ்வொரு விஷயமா நமக்கு கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்க ஹைக்கூ கவிதையை நமக்கு ரொம்ப அறிமுகம் செய்த ஜப்பானிய கவிஞர் அப்படின்னா யாரு? பாஷோ. நிறைய படிச்சிருப்பீங்க. பாஷோங்கிறவருடைய கவிதையை நம்ம நிறைய படிச்சிருப்போம். அவருடைய உண்மையான பேரு மாட்சுவோ. ஆனா பாஷோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா வாழைப்பழம்னு அர்த்தம். யாராவது வாழைப்பழம்னு பேர் வைப்பாங்களா? அது நம்ம ஊர்ல வாழைப்பழ காமெடி தான் ரொம்ப ஃபேமஸ். ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு இதுதான். அந்த பாஷோங்கிறது வாழைப்பழம்னு அர்த்தமா. ஏன் அந்த பேர் அவருக்கு வந்ததுன்னா, அவர் இருந்த வீட்டுக்கு பக்கத்துல ஒரு வாழை மரம் இருந்திருக்கு. அதனால அந்த கவிஞருக்கு பேரே பாஷோ, வாழைப்பழம்னே பேர் வச்சுட்டாங்க. அவர்தான் அந்த வறுமையை எவ்வளவு எளிதாக கடந்து போக முடியும் என்கின்ற ஒரு அழகான ஹைக்கூவை நமக்கு கற்றுக் கொடுத்தவர். இந்த அழகிய கிண்ணத்தில் பூக்களை அடுக்கி வைப்போம், அரிசிதான் இல்லையே. அரிசி எடுக்கிற பாத்திரம் அது, அரிசி வீட்டுல இல்ல, அதுக்கு என்ன செய்ய முடியும்? பூக்களை அடுக்கி வைப்போமே. பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒன்று வீட்டில் இல்லாவிட்டாலும் வேறொன்றை கொண்டு அந்த வறுமையை நிரப்ப முடியும் என்றால் எழுத்தால் தான் அதை நிரப்ப முடியும் என்று எல்லா பெரியவர்களும் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள்.